உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகரின் திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளா இன்று கோலாகலமாக தொடங்குகின்றது. இன்று தொடங்கும் மகா கும்பமேளா தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறுகின்றது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடப்பதால் கும்பமேளா நிகழ்ச்சி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. மிகப்பெரிய ஆன்மீக கலாச்சார விழாவான இந்த கும்பமேளா தொடர்ந்து நாற்பத்தைந்து நாட்கள் நடைபெற இருக்கின்றது. இதில் உலகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சிறப்பு ஏற்பாடுகளை முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான உத்தரப்பிரதேச அரசு தீவிரமாக செய்துள்ளது. கும்பமேளா நடைபெறும் காலங்களில் திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதை இந்துக்கள் புனிதமாக கருதுகிறார்கள். இன்று முதலாவதாக ஸ்நானம், பௌச பூர்ணிமா ஸ்நானம், நாளை மறுநாள் மகர சங்கராந்தி ஸ்நானம், ஜனவரி இருபத்தி ஒன்பதில் மௌனி அமாவாசை ஸ்நானம், பிப்ரவரி மூன்றில் வசந்த பஞ்சமி ஸ்நானம், பிப்ரவரி பன்னிரெண்டில் மாசி பூர்ணிமா ஸ்நானம் மற்றும் பிப்ரவரி இருபத்தி ஆறில் மகா சிவராத்திரி ஸ்நானம் என்றும் பக்தர்களாலும் துறவிகளாலும் கடைபிடிக்கப்படுகின்றது. இன்று கோலாகலமாக தொடங்குகின்றது கும்பமேளா.